என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu என்னும் இந்த சிறிய தியானத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம எகிப்திலிருந்து கானானுக்கு போகிற வழியிலே இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கெல்லாம் பாளையம் இறங்கினாங்க, அந்த ஸ்டேஷன்ஸை தான் நம்ம தியானிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுல இந்த நாள்ல எண்ணாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல கேலத்தாவிலிருந்து புறப்பட்டு அவர்கள் சாப்பேர் மலைக்கு வருகிறார்கள். இது ஒரு மலைப்பாங்கான இடம். நான் நேற்றுக்கு முந்தின நாள் சொன்னேன், ஒரு மலை ஒன்று ஏற போறாங்க. அதுக்கு முன்னால தேவன் அவர்களை சில இடங்கள்ல ட்ரெயின் பண்ணி சில சபை கூடி வருதல். யோசித்து பாருங்க, நேற்று தினத்துல கேலத்தான் பார்த்தோம், இது சபை கூடி வருதல். அப்போ மலைக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் ஒன்று கூடியிருக்கும் பொழுதுதான் அங்கே மலைக்கு மேல் தேவன் இறங்கி வந்தார். மோசேக்கு கற்பனைகளை தந்தார். மோசேயோடு ஆண்டவர் பேசினார். கீழே இருக்கிற ஜனங்க கேட்டாங்க. ஸோ சபை கூடி வருகிற இடம் அந்த மலையடிவாரத்துல இருந்தது. ஸோ கேலத்தா ஒரு சபை கூடி வர இடம். அந்த சபை கூடி வந்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு மகிமையை நீங்க பார்ப்பீங்க. அதனாலதான் கேலத்தாவுக்கு அப்புறம் சாப்பேர் மலை அப்படின்னு ஒரு மலைக்கு கர்த்தர் கூட்டிட்டு போறார். இந்த சாப்பேர் மலை அங்க போய் பாளையம் இறங்குறாங்க. சாப்பேர் மலைன்னா இது கொஞ்சம் ஒரு ஹில் ஸ்டேஷன். கேலத்தா நீங்க சபை கூட்டினீங்கன்னா சாப்பேர் மலை உங்களுக்கு மகிமையாக மாறும். அழகு என்ற அர்த்தம். சாப்பேர் என்று சொன்னால் அழகு, பிரகாசம். ரெண்டு வார்த்தைகள் இதுக்கு அர்த்தங்களாக கொடுக்கப்படுகிறது. ஒன்று அழகு, பியூட்டி. ரெண்டாவது பிரைட்னஸ், அது பிரகாசம். அப்போ சாப்பேர் மலைக்கு கத்தர் கொண்டு வரார். நீ கேலத்தான்ற அனுபவத்துக்குள்ள வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அழகான ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை காத்திருக்கிறது அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. ஆவிக்குரிய அழகும் ஆவிக்குரிய வெளிச்சமும் மகிமையும் அங்கே நமக்கு காத்திருக்கிறது. பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில் இந்த சாப்பேர் மலையின் அனுபவம் இருக்கிறதா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த அனுபவத்தை கொடுத்தவர் பரம கானானுக்கு போகிற நம்மையும் இந்த வனாந்தரத்துல ஒரு சாப்பேர் மலையை கத்தர் வைக்கிறார். சாப்பேர் மலை அழகு நிறைந்தது, பிரகாசமானது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இந்த அனுபவத்தை பெறணுமா? தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதங்களின் புஸ்தகம் நான்காம் சங்கீதத்தின் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். தேவனுடைய முகத்தின் ஒளி சாப்பேர் மலையில யாரெல்லாம் தங்குறாங்களோ அவங்க மேல கண்டிப்பா பிரகாசிக்கும். கர்த்தர் அந்த அனுபவத்தை தருவாராக. மூன்று காரியத்தை இந்த சாப்பேர் மலையின் அனுபவத்துல மூன்று காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவதாக உன்னத பாட்டின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தின் பதினாலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும், உன் சத்தம் இன்பமும் உன் முகரூபம் அழகுமாயிருக்கிறது. இந்த அழகு எப்போ வருமா? கன்மலையின் வெடிப்புகளில் தங்கும் போது, அந்த மலை சிகரங்களிலே தங்கும்போது. நீங்க கேளத்தாவிலே இருந்துடாதீங்க. அந்த கேளத்தா சபை கூடி வரணும். ஆனா அதே நேரம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இந்த சாப்பேர் மலைக்கு ஏறணும். சாப்பேர் மலையில தங்குகிற அனுபவம் நமக்கு தேவை. கன்மலையின் வெடிப்புகளிலே மோசே சொன்னார், நீ வா, என் அண்டையில் ஒரு இடம் உண்டு. கன்மலையின் வெடிப்பில் அவனை வைத்து தமது கரத்தினால் மூடி அவர் கடந்து போன அந்த மகிமையை காண்பித்தார். அருமையானவர்களே, சபை கூடி வந்து தேவனுடைய மகிமையின் அந்த அழகை பார்க்கணும். அந்த அழகு எப்போ கிடைக்கும் தெரியுமா? அந்த பிரகாசம் எப்போ கிடைக்கும் தெரியுமா? கன்மலையின் வெடிப்பிலே தங்குகிற அனுபவம், அவரோடு கூட தங்குகிற அனுபவம், அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்கிற அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. தேவ சமூகத்துல தங்குவதற்கு இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். கன்மலையின் அனுபவம் என்பது அவரோடு தங்கி விடுகிற அனுபவம். நம்மோடு அவரும் இருப்பார், அவர் அவரோடு நாம் இருப்போம். இந்த கிருபைகளை கர்த்தர் தரட்டும். ரெண்டாவது, யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்தின் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற போது தன்னோடே அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். கர்த்தர் பேசுவதை கேளுங்கள். இரண்டாவது அனுபவம், கர்த்தர் பேசுவதை கேளுங்கள். இது ரொம்ப முக்கியமானது. தேவன் பேசுறதை யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவங்க முகம் பிரகாசிக்கும். தேவனிடத்துல தங்குங்க. ரெண்டாவது, தேவன் பேசுவதை கேளுங்க. அவர் என்ன பேசுகிறார். அதனாலதான் மலையின் உச்சிக்கு ஏறி அவர் என்னோடு பர்சனலா பேச விரும்புகிறார். இதுதான் சாப்பேர் மலையின் அனுபவம். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஜெப மலையில ஏறி அவர் என்ன பேசுகிறார்னு சொல்லி கேளுங்க. எவ்வளவுதான் பிஸியா இருந்தாலும் அவர் பேசுற சத்தத்தை நம்ம காதுல வாங்க வேண்டாமா? அவர் சத்தம் நம்ம காதுல துணிக்க வேண்டாமா? கேளுங்க. ஆண்டவரே, சாப்பேர் மலையில நான் தங்குகிற அந்த கிருபைய அனுபவத்தை எனக்கு தாரும். அங்க உங்க சத்தத்தை கேட்கிற கிருபையை தாரும். ஏன்னா அவர் பேசுறதை ஒரு மனுஷன் கேட்க ஆரம்பிச்சுட்டா அவன் முகம் பிரகாசிக்கும். ஆமேன். மூன்றாவது அனுபவத்தை பாருங்களேன். மத்தேயு சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல, ஆண்டவர் முகம் எப்போ பிரகாசமாகும் கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். இயேசு மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தை போல வெண்மையாயிற்று. இங்க மறுரூப மலையில இயேசு போகிறார், கூட பேதுரு, யாக்கோபு, யோவான் போறாங்க. அப்போ அவருடைய முகம் பிரகாசித்தது. மறுரூப மலையில அந்த மலையில போய் தங்கி மறுரூபம் அடைகிற அந்த அனுபவம். யாரெல்லாம் மறுரூபம் அடைகிறாங்களோ, ஒன்னு கண்மலையில தங்கணும், ரெண்டாவது அங்க கர்த்தர் பேசுறத கேட்கணும், மூன்றாவது மறுரூபமாகணும். வாழ்க்கையில மறுரூபமாகணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நம்ம சரீர அவயவத்தை ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கணும், அவர் சித்தத்தை செய்யணும். ரோமர் பனிரெண்டு முதல் ரெண்டு வசனங்களை நீங்க பாருங்க. ஒவ்வொரு நாளும் நம்முடைய மனம் மறுரூபமாகி நம்முடைய முகம் பிரகாசிக்கணும். எல்லாருக்கும் அந்த கிருபையை கர்த்தர் வச்சிருக்கிறார். என்ன, நம்ம மலை ஏறுறதில்லை, ஜப மலையில ஏறுறதே இல்லை. நம்ம ஜெபம் பண்றதுக்கு உட்கார்ந்தாலும் வேக வேகமா பெட்டிஷனை போட்டுட்டு இறங்கிடுறோம். தங்குங்கள், கண்மலையின் வெடிப்புகளிலே தங்குகிறவர்களாய் கர்த்தர் நம்மளை மாற்றுவாராக. அப்புறம் நான் பேசுறதில்ல, அவர் பேசுறதை கேட்போம். மூன்றாவது ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் மறுரூபம். வாழ்க்கையில டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருந்துகிட்டே இருக்கணும். பேச்சுல, சிந்தையில, எண்ணங்கள்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் வேணும், மறுரூபங்கள் வேணும். கர்த்தர் அந்த மறுரூபத்தை கட்டளையிடுவாராக. பிரியமானவர்களே, இந்த நல்ல சாப்பேர் மலையின் அனுபவத்தை நமக்கு எல்லாருக்கும் தரட்டும். சங்கீதம் நான்கு ஆறு இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனமாக குறித்துக் கொள்ளுங்க. சங்கீதம் நான்கு ஆறு. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நாங்க அந்த சாப்பேர் மலை அழகு பிரகாசம் என்ற வார்த்தையை வைத்து தியானித்தோம். நாங்களும் மறுரூப மலையில் ஏறி மறுரூபமாக அங்கே உங்க சத்தத்தை கேட்க ஆண்டவரே, அங்கே நாங்கள் உம்மோடு தங்கி இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.